வணக்கம். காஞ்சி காமாட்சி எல்லா செல்வங்களையும் தருவாள். காஞ்சி காமாட்சி எல்லா நலன்களையும் தருவாள். எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் உங்கள் KAAMAKSHI ASTRO, அன்னை காமாட்சி அருள் பெற்ற அனுஷா பேசுறேன். இந்த வீடியோல நவகிரகங்களில் ஒருவரான கேதுவை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் எந்த ஜோதிட சேனல்களையும் சொல்லப்படாத பல புதிய விஷயங்களை பத்தி நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். என்னோட குருநாதர் அருளிய பல்வேறு ரகசியங்களையும் உண்மைகளையும் இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். பராசர மகரிஷியும் அவருக்கு பின்னாடி வந்த எண்ணற்ற ரிஷிகளும் அருளிய ஜோதிட கிரந்தங்களின் விதிகளை அறிந்துணர்ந்து என் குருநாதர் கேது பகவானின் குணங்களையும் செயல்களையும் தாக்கங்களையும் பல்வேறு கோணங்களில் எடுத்து கூறியிருக்கிறார். எல்லோரும் கேது பகவானை ஞானக்காரகன் தானே சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா கேது பகவான் வேதனைக்காரகன், கவலைக்காரகன், சண்டைக்காரகன், விதாண்டாவாதக்காரகன், வீண் வம்புக்காரகன், பல குணக்காரகன். அதான் மல்டி பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. கேது பகவான் தான் இருக்கும் வீட்டின் ஆதிபத்தியம் மூலமாக வாழ்நாள் முழுவதும் வேதனைகளை கொடுப்பார். அந்த ஆதிபத்தியத்திற்கு சம்பந்தப்பட்ட உறவினர்கள் மூலமாக, உயிர்காரக மூலமாக தாங்க முடியாத வேதனைகளை வாழ்நாள் முழுக்க அள்ளி அள்ளி அவர் கொடுத்துட்டே இருப்பார். இப்போ லக்னத்திலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். லக்னங்கிறது யாரு? நம்ம தானே. லக்னத்தின் முதல் உயிர்காரகன் அந்த ஜாதகர் தாங்க. தன்னாலேயே தனக்கு வேதனையை வாழ்நாள் முழுக்க உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். அது மட்டும் இல்லாம லக்னத்தின் உயிர்காரகர்களான அந்த ஜாதகருடைய மூத்த சகோதரர்கள், மூத்த சகோதரிகள் அவர்கள் மூலமாகவும் வாழ்நாள் முழுக்க ஒரு குறிப்பிட்ட காலத்திலோ அல்லது வாழ்நாள் முழுவதும் வேதனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். லக்னங்கிறது மருமகனின் அல்லது மருமகளின் இளைய சகோதரன் என்ற உயிர் காரகத்துவத்தையும் குறிக்கும். சோ இவங்க மூலமாவும் ஏதாவது ஒரு வழியில வேதனைகள் வரும். இப்படி சொன்ன உடனே எல்லாரும் பயந்துடாதீங்க. கேது பகவான் ஒரு பாவகத்தில் தனியா இருந்தாலோ, அந்த பாவகம் அசுபர் வீடா இருந்தாலோ, அந்த பாவக ஆதிபத்தியம் அந்த ஜாதகருக்கு ஆகாத ஆதிபத்தியமாக இருந்தாலோ அப்ப நிச்சயமா நான் மேல சொன்ன மாதிரி நடக்கும். கேது பகவான் செவ்வாய், சனி, சூரியன், தேய்பிறை சந்திரன் இது போன்றவர்களுடன் கூடியிருந்தாலோ அல்லது அவர்களுடைய பார்வையை பெற்றாலோ நான் மேல சொன்னல அது மாதிரி தாங்க வாழ்நாள் முழுக்க அவர் வச்சு பண்ணுவார். அதுவும் இத மாதிரி அமைப்புகள்ல கேது பகவான் இருந்து அவருடைய தசையும் வந்துருச்சுன்னா ஏண்டா பிறந்தோன்னு வாழ்க்கையோட விளிம்புலயே கொண்டு போய் அவர் விட்டுருவாருங்க.
இப்போ ஒரு ஜாதகத்துக்கு லக்கணத்துல கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகனுக்கு மல்டி பர்சனாலிட்டி டிஸார்டர் நிச்சயமா இருக்கும். ஏன்னா கேது பகவான் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்தோடைய காரகத்துவத்தை அவர் மல்டிபிள் பண்ணுவார். அப்போ லக்னங்கிறது உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய தனித்தன்மை, ஆன்மா, மனம். இப்ப புரியுதுங்களா? இதெல்லாம் கேது பகவான் மல்டிபிள் பண்ணிட்டாருன்னா அந்நியன் படத்துல வர அம்பி மாதிரி ஆக்கிடுவாரு. கவலைப்படாதீங்க. கேது பகவான் இருக்கும் வீடு சுபர் வீடாக இருந்தாலோ அல்லது சுபர் சேர்க்கை அல்லது சுபருடைய பார்வை இருந்தாலோ இந்த மல்டி பர்சனாலிட்டி டிசார்டரே நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த ஜாதகர் சகல கலா வல்லவனா இருப்பாங்க. சங்கீதம், நாடகம், சினிமா, பேச்சு, விளையாட்டுத்துறை, வேறு எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில அவர் வல்லுநர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு மல்டி பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்குன்னு வெளி உலகத்துக்கும் தெரியாது, ஏன் அந்த ஜாதகருக்கு கூட தெரியாது. இல்ல லக்னமே பாவர் வீடா இருந்து இவர் லக்னத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு சுபர் பார்வை, சுபர் சேர்க்கை இதெல்லாம் இல்லை அப்படின்னா என்ன செய்வாரு? தன்னைத்தானே வேதனைப்படுத்திக்குவாரு. அப்படின்னா குடும்பத்திலையும் வெளியிலையும் எல்லார்கிட்டையும் போய் வம்பு வளர்ப்பாரு, எல்லாரையும் வேதனைப்பட வச்சு தானும் வேதனைப்படுவாரு. அதே போல லக்னமே அசுபர் வீடா இருந்து அசுபரோட பார்வையும் அசுபரோட சேர்க்கை இருந்து லக்கணாதிபதியும் சுபர் பார்வை சுபர் சேர்க்கை இல்லாம பலவீனமா இருந்தார்னா அந்த ஜாதகரோட வாழ்க்கை விபரீதமா இருக்கும். அதுவும் கேது தசையில இது கண்டிப்பா நடக்கும். இப்ப நான் சொல்றத பார்த்தா வாழ்க்கையே நவகிரகங்களின் ஒருவரான கேது பகவான் ஒருத்தர் கையில மட்டுமே மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்குதா? ஆனா அதாங்க இல்ல. லக்கணாதிபதியே பாவரா இருந்தா கூட அவர் பலம் குறைந்த நிலையில் சுபர் வீட்டில் அல்லது சுபர் சேர்க்கை சுபர் பார்வை பெற்று இருந்தார்னா கேது பகவானால எதுவுமே எந்த கெடுதலுமே பண்ண முடியாம போயிடும். லக்கணாதிபதியோட வழியில வாழ்க்கை சுலபமா இருக்கும். இப்போ லக்கணாதிபதி கூட கேது சேர்ந்திருக்காருன்னு வச்சுப்போமே, அதுவும் பத்து டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப லக்கணாதிபதி அசுபரா இருந்து இந்த கேதுவுக்கும் லக்கணாதிபதிக்கும் சுபர் பார்வை சுபர் சேர்க்கை கிடைக்கலைன்னா, அதே நேரத்துல லக்கணாதிபதி பலமற்று இருந்தார்னா இவருக்கு மல்டி பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கும். ஆனா அது மத்தவங்களை எதுவும் பெருசா பாதிக்காது. ஆனா மத்தவங்களுக்கு கண்டிப்பா இது தெரியும்.
இந்த ஜாதகர் தன்னை தானே வேதனைப்படுத்திக்குவார். அதே நேரத்துல கேதுவுடன் இந்த பத்து டிகிரிக்குள்ள சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த லக்கணாதிபதி அசுபரா இருந்து பலமாக இருந்துட்டாருன்னா இவருக்கு அந்த மல்டி பர்சனாலிட்டி டிசார்டர் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்கும். மத்தவங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாருங்க. அதே நேரத்துல இந்த கேதுவுடன் பத்து டிகிரிக்குள்ள சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த லக்கணாதிபதி பலமாக இருந்து அசுபர் பார்வை, அசுபருடைய சேர்க்கை லக்கணாதிபதிக்கு இருந்துச்சுன்னா இவர்களுக்கு இதே இந்த மல்டி பர்சனாலிட்டி டிசார்டர் உச்சத்துல இருக்கும். இவங்க ஊரையும் நோட்டையும் ஒரு வழி பண்ணிடுவாங்க, ஹிட்லர் மாதிரி. அதே நேரத்துல கேதுவோட பத்து டிகிரிக்குள் சேர்ந்து இருக்கும் லக்னாதிபதிக்கு அசுபர் பார்வை, அசுபர் சேர்க்கை இருந்து அந்த ஜாதகருக்கு சந்திரனும் கெட்டு போயிருந்தாருன்னா அல்லது பலகீனப்பட்டு இருந்தாருன்னா அந்த ஜாதகர் தானே பைத்தியமா இருப்பார். கேது பகவான் சுபர் வீட்டில் அசுபருடன் சேர்க்கை பெற்றிருந்தார்னா, அதாவது சனி, செவ்வாய், சூரியன், தேய்பிறை சந்திரன் இவர்களோடு சேர்ந்து இருந்தால் இவர்களுடைய தீய குணங்களை இந்த கேது பகவான் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு அந்த சனி, செவ்வாய், சூரியன், தேய்பிறை சந்திரன் இவங்களுடைய தசா காலங்களை தீமைகள் நடக்க விடாமல் அவர் செஞ்சிருவாரு. ஆனா இந்த கேது பகவானுடைய தசா காலத்திலேயோ அல்லது மற்ற கெட்ட தசாக்கள் நடக்கும்போது வரக்கூடிய அந்த கேது புத்திகள்லயோ இவங்க தர வேண்டிய எல்லா கெடுதல்களையும் இவரே கொடுத்துருவாரு. ஒரு ஜாதகருக்கு கேது பகவான் சனி, செவ்வாய், சூரியன், தேய்பிறை சந்திரன் இது போன்ற அசுபர்களுடன் சேர்ந்து அதே நேரத்தில் அந்த அசுபர்கள் அந்த ஜாதகருடைய லக்னத்திற்கு யோகத்தை தரக்கூடிய ஆதிபத்தியத்திற்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் அந்த பலனையும் இந்த கேது பகவான் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு அவர்கள் தசையில நல்லது நடக்க விட மாட்டார். ஆனா அந்த எல்லா நல்ல பலன்களையும் இந்த கேது பகவான் அவருடைய தசையில் அந்த குறுகிய அந்த ஏழு வருஷ காலத்துல மொத்தமா அள்ளி கொடுத்துருவார். நல்ல தசாக்கள் நடக்கக்கூடிய மத்த காலத்திலையும் கேதுவோடைய புத்தி வரும் இல்லையா, அதுல பன்மடங்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. நான் கேது பகவான் மல்டிபிள் பண்ணுவாரு மல்டிபிள் பண்ணுவாருன்னு சொல்றேன் இல்லையா, அது கேது பகவான் பாவகரகத்தோட சேர்ந்தாலும் சரி அல்லது சுபகரகத்தோட சேர்ந்தாலும் அவருடைய காரகத்துவத்தை ஒரு மல்டிப்ளை பண்ணுவார். ஒரு ஜாதகருக்கு காரகத்துவம் வாழ்நாள் முழுவதும் பலன் கொடுக்கும். ஆனா ஆதிபத்தியம் தசா காலத்துல மட்டும்தாங்க பலன் கொடுக்கும். இப்போ சனி பகவானுடன் கேது சேர்ந்தார்னா அவர் மகா சோம்பேறியா இருப்பான்.
அடுத்தவர்களை யோசிச்சு யோசிச்சு திட்டம் போட்டு கெடுப்பான். பல பேரை பல தடவை முதுகுல குத்தும் துரோகியா இருப்பான். கேது செவ்வாயுடன் சேர்ந்தால் மகா கோபக்காரனாக, மகா சண்டைக்காரனாக இருப்பான். இதே கேது சூரிய பகவானோட சேர்ந்தார்னா சாதாரணமா மத்தவங்களை வெட்டி அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருப்பான். தேய்பிறை சந்திரனோட சேர்ந்தா பெரும் குழப்பவாதியாக இருப்பான். அதுவும் கிரகண காலத்துல ஒரு ஜாதகன் பிறந்திருந்தார்னா கேதுவோட வீரியம் கட்டுப்படுத்த முடியாதபடி இருக்கும். சூரியன் சந்திரன் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் பெருமளவு பாதிப்புக்கு உள்ளாகும். இந்த இடத்துல குரு பார்வை மட்டும்தாங்க அவங்கள காப்பாத்தும். உங்க குடும்பத்துல யார் ஜாதகமா இருந்தாலும் கேதுவோட பொசிஷனை பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் யார் ஜாதகமா இருந்தாலும் அதுல கேதுவோட பொசிஷனை பாருங்க. கேது யார் வீட்டுல இருக்கிறாரு, யார் கூட இருக்கிறாரு, அது அசுபர் வீடா அல்லது சுபர் வீடா, யார் பார்வை பெற்றிருக்கிறாரு, சுபர் பார்வையா அல்லது அசுபர் பார்வையா, யார் கூட சேர்ந்து இருக்கிறாரு, சுபரோடவா இல்லது அசுபரோடவா, அவங்க பத்து டிகிரிக்குள்ள சேர்க்கை இருக்குதா, பார்வை இருக்குதா, இல்ல கிரகண நேரமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் சொன்னது நிச்சயமா அவங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல கேது பகவான் இருந்து ஒரு ஜாதகருக்கு கெடு பலன்கள் வாழ்க்கையில நடந்திருந்ததுன்னா வேத கிரதங்களின் அடிப்படையில் என் குருநாதர் அருளிய பரிகாரங்கள், யாகங்கள் இதெல்லாம் செஞ்சு கேது பகவானோட பிடியிலிருந்து விடுபட்டு நம்மளால நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். உங்கள் ஜோதிட பலன்களுக்கும் ஜோதிட பரிகாரங்களுக்கும் யாகங்களுக்கும் உங்க காமாட்சி ஆஸ்ட்ரோவை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. உங்க KAAMAKSHI ASTRO சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த வீடியோல நம்ம கேது பகவான், குரு, சுக்கிரன், புதன், பௌர்ணமி சந்திரன் ஆகிய சுப கிரகங்களோட இணையும் போது எத்தகைய சுப பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். காஞ்சி காமாட்சி அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.